ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் பக்கத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் தி.மு.ராஜேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், இந்த தி.மு.ராஜேந்திரன் அதோட பேரோட வரலாறு, அப்புறம் எதனால் நீங்கள் இந்த மதிமுகவில் இணைஞ்சிருக்கீங்க?
சொந்த ஊர் வந்து சங்கரன்கோவில் தாலுகாவில் திருமலாபுரம் கிராமம். அப்பா பேர் முத்தையா. அதனால் ஊர் பேரையும் தந்தை பேரையும் முதலெழுத்தாக கொண்டு தி.மு.ராஜேந்திரன் என்று பேர். சிறு வயசுலேருந்தே அரசியலில் நெருக்கமான தொடர்புள்ள திமுக தொடர்புள்ள குடும்பம். சித்தப்பா வந்து செயலாளர். அந்த அடிப்படையில் திமுக பற்று உருவாச்சு. மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற தலைவர் வைகோ அவர்கள் அப்போ சங்கரன்கோவில் வட்டாரத்துக்கு அடிக்கடி வருவாங்க எங்கள் ஊருக்கெல்லாம். அப்போ அவருடைய பேச்சை கேட்டு திராவிட இயக்கத்தில் ஆழமான பற்று வந்துச்சு. தொடர்ந்து வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுக என்கிற இயக்கத்தை உருவாக்கிய போது அதில் இணைந்து பணியாற்றக்கூடிய எண்ணம் வந்து தொடர்ந்து அதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், நாங்கள் சமீபமாக கேள்விப்பட்டோம் நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட விருது வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது அரசியல் கட்சின்னா நல்ல பசை போட்ட சட்டையை தேய்ச்சி போட்டுக்கிட்டு காரில் பந்தாவாக கொடி கட்டிக்கிட்டு எதில் கமிஷன் கிடைக்கும், எதில் என்ன கிடைக்கும்னு அலைகிற இதுதான் அரசியல் என்பது அல்ல. வைகோ தலைமையில் இயங்குகிற நாங்கள் வந்து அரசியல் பொதுவாழ்வு என்பது மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு சாதனமாக கருதி தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தலைவர் வைகோலேருந்து நாங்களும். எங்கள் தலைவர் வைகோட்டை வடநாட்டு நிருபர்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே கேட்டாங்க, நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக உங்கள் அப்பா உங்களை ஆக்கணும்னு நினச்சாங்க, நீங்கள் வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஆகாமல் அரசியல்வாதி ஆகிட்டீங்களா, இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கே கேட்டதுக்கு தலைவர் வைகோ என்ன சொன்னாங்கன்னா, சக மனிதனின் கண்ணீரை துடைப்பதற்கு அரசியலும் ஒரு கருவி என்று கருதி பொதுவாழ்விற்கு வந்தேன்னாங்க. அவ்வளோதான். நான் பிரதமர் ஆயிடுவேன், முதலமைச்சர் ஆயிடுவேன், மத்திய அமைச்சர் ஆயிடுவேன், அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன், அங்கே அதை பண்ணிடுவேன், இங்கே இதை பண்ணிடுவோம்னு சொல்லலை. சக மனிதனின் கண்ணீரை துடைப்பதற்கு அரசியல் வந்து ஒரு கருவி, நாங்கள் அதில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நெல்லை மாவட்டத்தில் நாங்கள் மதிமுக மாணவர் அணி, மறுமலர்ச்சி மாணவர் மன்றம் இப்படி அமைப்பு வச்சுருக்கோம். ரத்த தான கழகம் எல்லாம் நடத்துகிறோம். வருஷத்துக்கு நூறு பேர் நூற்றி இருபது பேர் நாங்கள் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அஞ்சு ஆறு வருஷமாக அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குறோம்.
அப்படி அரசியல் கட்சியில் மற்றவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் அதை தொடர்ந்து ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியிலேருந்து சங்கரன்கோயில், தென்காசி அரசு பொது மருத்துவமனையிலிருந்து, கடையநல்லூர் மாதிரி, அம்பாசமுத்திரம் மாதிரி, நாங்குநேரி மாதிரி மருத்துவமனையிலேருந்து தொடர்பு கொண்டாங்கன்னா அங்கே எங்களுடைய ரத்த தான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவங்க போய் ரத்தம் கொடுப்பாங்க. ஆண்டுதோறும் முகாமும் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆண்டு நடத்த போகிறோம். அதை பாராட்டி தொடர் இரத்த தான முகாம் அமைப்பாளருங்கிற சான்றிதழை மாவட்ட ஆட்சியர் திருநெல்வேலி அவர்கள் வழங்கினாங்க. போன ஒன்பதாம் தேதி வழங்கினாங்க. அதை பெற்றுக்கொண்டோம். நீங்களே அதை பார்த்தீங்க.
ஓகே சார், பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாரும் மோதிரம், இந்த நகை, ஆ- ஆடம்பரம் அந்த மாதிரி விரும்புகிறப்ப நீங்கள் என்ன சிம்பிளாக இருக்கீங்க?
அது வந்து தலைவர் வைகோ அவர்கள்ட்ட கற்றுக்கிட்டது தான். அரசியல்வாதின்னா நல்லா பெருசாக மோதிரம் போட்டுக்கிட்டு, நல்லா பெரிய வாட்சியை போட்டுக்கிட்டு, பிரேஸ்லெட் போட்டுக்கிட்டு ஒரு பந்தாவாக இருந்தால் தான், தோரணையாக இருந்தால் தான் அரசியல்வாதின்னு பொதுவாக ஒரு பிம்பம் உருவாயிருக்கு. அது உடைக்கணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, எங்கள் தலைவர் மிசாவுக்கு ஜெயிலுக்கு போகிறப்பவே கையில் போட்டிருந்த மோதிரத்தை கலத்தி கலத்தி கொடுத்துட்டு போயிட்டதா நான் தலைவர் சொல்ல கேட்டிருக்கிறேன். எனக்கும் அதில் ஒரு வாட்சியோ மோதிரமோ அது தேவையில்லை. அது ஒரு அது அவசியம் இல்லை. அது ஒரு இரிட்டேஷனை உருவாக்குங்கிற ஒரு ஏன் விருப்பம், என்னுடைய கருத்து தான் அது. ரெண்டாவது, அது போட்டிருக்கவங்க மேலே நமக்கு வரு வருத்தமோ கோபமோ கிடையாது. அது அவங்கவுங்க விருப்பம். பொது வாழ்க்கையில் அதெல்லாம் அவசியம் இல்லை. எளிமையாக நம்ம இருக்கிறதே நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறவங்க அதை உணர்த்துங்கிறது என் கருத்து.
ஓகே, இன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு, அதாவது பாஜக, அவங்க அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு மோடி அமித்ஷா என்கிற ஒரு ரெண்டு பேருடைய சுய விருப்பத்தின் பேரில் இந்த இந்திய நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு மாறா பல்வேறு இதுகளை அவங்க திணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது ஒரு அரசு இருந்துச்சுன்னா ஒன்று ஏதாவது ஒரு செக்ஷனுக்கு பிடிக்காம இருக்கும், நடுத்தர மக்களுக்கு பிடிக்காம இருக்கும், இல்லைன்னா ஏழை எளிய மக்களுக்கு பிடிக்காம இருக்கும், இல்லைன்னா தொழிலதிபர்கள் விரும்பாமல் இருப்பாங்க. ஆனால் சுதந்திர இந்தியாவில் வந்த இத்தனை அரசாங்கங்களில் ஒட்டுமொத்த நாட்டுக்கே பிடிக்காத ஆட்சியாக மோடியினுடைய ஆட்சி இன்றைக்கு விளங்குது. அதனால் இந்த அரசு வந்து வருகின்ற தேர்தலில் தூக்கி எறியப்படணும், இந்த அரசு அப்புறப்படுத்தப்படணுங்கிறது ஒட்டுமொத்த மக்களினுடைய விருப்பமாக இருக்குங்கிறத கீழ்மட்டத்தில் பழகிறத வச்சு நாங்கள் இதை சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா மாநில அரசு, தமிழக அரசு பார்த்தீங்கன்னா கஜா புயலுக்கு முன் நடவடிக்கைகள் எடுத்தும் ஆஹ், நிவாரணப் பணிகள் சரியாக செய்யலை அப்படின்னு பேசப்படுது. ஸோ இதை பற்றி மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் நீங்கள் என்ன பேசுவீங்க?
அதாவது கஜா புயலால் பாதிக்கப்பட்ட இடங் இடங்களுக்கு நிவாரண உதவிகளை போர்க்கால அடிப்படையில் செய்யணும்னு எங்கள் தலைவர் வைகோ சொல்லியிருக்காங்க. மறுமலர்ச்சி திமுக சார்பிலையும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட எனக்கு செய்தி வந்திருக்கு, அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாவது, மொத்த மெஷினரியும் அந்த ஏழு எட்டு மாவட்டத்தில் அரசு மெஷினரிகள், மருத்துவர்கள், மின்சார ஊழியர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள் எல்லாம் அங்கே இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் எல்லா மக்களையும் வேகமாக ஒரே நேரத்தில் அவங்களுடைய க சிரமங்களை உடனே போக்கிட முடியாது. இந்த மாதிரி எமர்ஜென்சியான நேரங்களில் சும்மா சொல்கிறதுக்கு வேணால் நம்ம ஈஸியாக இருக்கும். அரசாங்கம் வந்து அந்த புயல் நிவாரணத்தை வேகமாக செஞ்ச அந்த அறிவிச்சாங்க, இத்தனை மணிக்கு வரப்போகுது, இப்படி வரப்போகுது, இங்கே இங்கே பாதிப்பு வரும் அப்படிங்கிறத மந்திரிகள், வானிலை அந்த ஆராய்ச்சி பிரிவு, அந்த பேரிடர் மேலாண்மையினுடைய செக்ரட்டரி எல்லாரும் உட்காந்து எல்லாம் நல்லா பண்ணி மக்கள்கிட்ட அலர்ட் பண்ணிட்டாங்க.
உதயகுமார்.
ஆனால் அலர்ட் பண்ணாலும் தென்னை மரம் விழுறது, வீட்டினுடைய ஓடு விழுறது கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
மரங்கள் வந்து சாலையை போக்குவரத்தை அடைச்சிருச்சு. அதனால் போர்க்கால அடிப்படையில் அவங்க முடிஞ்சதை செய்கிறாங்க. அரசு வந்து ஒரு ஒரு இயலாத அரசாக இருந்தால் கூட இந்த அரசு வந்து ஒரு ஒரு போர்க்குணத்தோட ஒரு ஸ்பிரிட்டோட செயல்படுற அரசாக இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனாலும் அந்த அரசை இயக்குகிற இது வந்து சட்டத்தின் ஆட்சி தான். ஆள் தனிப்பட்ட யாருடைய ஆட்சி இல்லை, சட்டத்தினுடைய ஆட்சி. அதனால அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் பொறுப்பாக இருந்து ஒவ்வொரு இடத்துக்காக போய் அனைத்தையும் மக்களை பார்த்து நிவாரண இதுகளை பண்ணி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச மட்டும் பண்ணுறாங்க. இருந்தாலும் எப்பவுமே அந்த கொந்தளிப்பான மக்களை உடனே திருப்திப்படுத்த முடியாது. இந்த மாதிரி நேரங்களில் போக போக தான் அவங்களுடைய கஷ்டம் சிரமங்கள்லாம் பார்த்து ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே தான் அதை சரி பண்ண முடியும். பொதுமக்களும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபது முப்பது இடம் அல்லது ஒரு ஐம்பது இடத்துல பிரச்சனை இருக்கும். மற்ற இடங்கள்ல ரீச் ஆகி போய்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ okay sir. இப்போ நட்பு கட்சியான திமுக கூட எந்த மாதிரியான கொள்கை ரீதியாக ஒத்து போகிறீங்க?
எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தின் தலைமையிலான கூட்டணியில் மறுமலர்ச்சி திமுக திராவிட இயக்கம், தமிழர்களின் ஏற்றத்துக்கும் உயர்வுக்கும் திராவிட இயக்கமே காரணங்கிற நம்புறவங்க நாங்கள். அதற்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டவர்கள். திராவிட இயக்கத்தினுடைய உண்மையான ஒருபெரும் கூறாக விளங்குகிற கட்சி மறுமலர்ச்சி திமுக. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் திராவிட இயக்கம் வலிமை பெற வேண்டிய ஒரு நே நேரத்தில் நம்ம இருக்கிறோம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலிருந்து அதனுடைய வெற்றிக்கு பாடுபடுவது என்று இதயபூர்வமாக முடிவெடுத்து அறிவித்து நாங்களும் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீட் தேர்வாகட்டும், ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஸ்டெர்லைட், எட்டு வழி சாலை, இது பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்வாதாரத்தை அழிக்கிற மாதிரி இருக்கா, அவங்களுக்கு ஆதரவு தர மாதிரி இருக்கா?
இல்லை, உங்களுக்கு நீட்டு, மீத்தேனு, சேல் கேஸு எல்லாமே மக்கள் விரோத திட்டங்கள் தான். அது வந்து அவசியமில்லாத திட்டங்கள். காவிரிக்கரை தான் தமிழ்நாட்டுக்கு உணவு உற்பத்தி செய்து தரக்கூடியது. அங்கே வந்து மீத்தேனுக்கு தோண்டிட்டாங்கன்னா வயல்வெளிக்கு எங்கே போகிறது? ஏற்கனவே குளங்களும் வயல்வெளிகளும் வீட்டு மனைகளாகவும் பஸ் ஸ்டாண்டுகளாகவும் மாறிடுச்சுங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க அரிசி விளையிற தஞ்சை வளநாட்டை வந்து மீத்தேன் எடுக்க போகிறோம்னு அதை சூறையாடி அதை வந்து ஒரு பஞ்ச பிரதேசமாக மாற்றுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்தால் எப்படி ஏற்றுக்கிட முடியும்? அதான் இந்த வளர்ச்சி திட்டங்களை பற்றி எங்கள் தலைவர் வைகோட்டு சொல்லும்போது சொன்னார், நீங்கள் சுடுகாட்டில் போய் மின்சார விளக்கு போட்டோம்னு சொல்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னாரு. அது என்ன அவசியம் இருக்குது? நல்ல திட்டம்ங்கிறது எப்படி சுடுகாட்டில் மின்சார விளக்கு போட்டோங்கிறது என்ன திட்டம்? அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
இந்த தொகுப்பின் இரண்டாம் பகுதி விரைவில் வெளியிடப்படும்.